செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை. வாங்க விஷயத்துக்கு போகலாம். திமுக கதையை முடிக்கும் நடிகர் விஜய், வெளியானது கருத்து கணிப்பு. இவ்வளவு செய்தும் திமுக விஜயிடம் விழுந்து விடுகிறதே அப்படின்னு நினைக்கும் போது தான் திமுக விரக்தியில் இருக்கிறதா. அப்படி என்ன திமுக செஞ்சிடுச்சு, ஏன் விரக்தியில் இருக்கணும்? விஜய் அவர்கள் எப்படி திமுகவுடைய கதையை முடிக்கிறாரு, கருத்து கணிப்பு என்ன சொல்லுது அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்த்துடலாங்க. அதற்கு முன்பாக ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட நான் எடுத்து சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இந்த கருத்து கணிப்பில் நாம் தமிழர் கட்சியை சேர்த்துருக்கணும். ஆனால் ஒன் இண்டியானது நாம் தமிழர் கட்சியை சேர்க்கலை. ஏன்னா விஜய் அவருடைய வாக்கு வங்கி யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எனக்கு தெரிந்து விஜய் அவருடைய வாக்கு வங்கி ஒன்று திமுக ஓட்டு, ரெண்டாவது நாம் தமிழர் கட்சி ஓட்டு, மூன்றாவது புதிய வாக்காளர்கள், நான்காவது சிறுபான்மையர் வாக்கு. இதுதான் விஜய்க்கான வாக்கு வங்கி. இப்போ சீமானிடம் இருக்கிறவங்க அத்தனை பேரும் யாரு? இளைஞர்கள் மற்றும் புதிய வாக்காளர்கள். அதனால் விஜய் அவர்கள் அரசியல் வருகை காரணமாக யாருக்கு நல்லது யாருக்கு கெட்டது அப்படின்னு கருத்து கணிப்பு எடுக்கின்ற போது நாம் தமிழர் கட்சியும் சேர்த்தே எடுத்திருக்க வேண்டும். ஏன்னா எனக்கு தெரிந்து விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையினால யாருக்கு நல்லதுன்னு ஒன் இண்டியா கருத்து கணிப்பு எடுத்திருக்குது. ஆனால் விஜய் அவர்கள் அரசியல் வருகை காரணமாக யாருக்கு கெட்டதுன்னு பார்க்கும்போது நம்முடைய சீமானவர்களுக்கு தான் பெரிய பாதிப்பாக இருக்கும். அவர் தான் இளைஞர்களையும் புதிய வாக்காளரையும் கவர்ந்து வச்சிருந்தார். இன்னைக்கு விஜய் பக்கம் அவங்க போயிடுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியை விட்டுட்டு எதற்காக கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, அடுத்த ஆட்சி திமுகவுதா, அடுத்த ஆட்சி அதிமுகவுதா, அடுத்த ஆட்சி பாஜகவுதா அப்படின்னு தான் தேர்தல் களம் இருக்குது. அதனால் விஜய் அவருடைய வருகை காரணமாக யாருக்கு நல்லது யாருக்கு கெட்டது, யாருடைய ஆட்சிக்கு ஆப்பு, யார் ஆட்சி வர்றதுக்கு விஜய் அவர்கள் உதவுவாங்க அப்படின்றது தான் ஒன் இண்டியாவுடைய கருத்து கணிப்பாகவே இருக்கிறது. நாம் விஜயனுடைய வாக்கு வங்கியை சொன்னோம். ஒன்று திமுகவுடைய வாக்கு வங்கின்னு சொன்னோம். ஏன் திமுகவுடைய வாக்கு வங்கி விஜய் அவர்களுக்கு போயிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்குற வரைக்கும் திமுகவுடன் தான் நெருக்கத்தில் இருந்தார். இரண்டாவது திமுக கொள்கையை தான் விஜய் அவர்கள் பேசுறாரு, ஏற்கனவே பேசி இருந்தார். ரெண்டாவது சிறுபான்மையர் திமுக பக்கம் தான் இருந்தாங்க. இப்போ விஜய் அவர்களும் சிறுபான்மையர் போர்வையில் வரதுனால திமுகவிடம் இருக்கக்கூடிய சிறுபான்மையர் வாக்கு திமுக பக்கம் வரும். ஏம்பா அதிமுக வாக்கு வங்கி விஜய்க்கு மாறாதா? பாஜக வாக்கு வங்கியானது விஜய்க்கு மாறாதா? இளைஞர்களை இழுக்கின்ற பட்டியலில் நம்ம அண்ணாமலை இருக்கிறார் இல்லையா? வெறுமனே சீமான் மட்டும்தான் இளைஞர்களை இழுத்து இருந்தாரா? ஏன் அண்ணாமலை இழுக்கவே இல்லையா? என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தின் போது பார்த்தியா இல்லையா? வயதானவர்களை விட இளைஞர் பட்டாளமானது நம்பிக்கை நட்சத்திரமாக அண்ணாமலை தான் பார்த்தாங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்தாங்கன்னா இங்கிருந்து அங்கே ஷிஃப்ட் ஆக மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க.
ஆனால் அடிப்படையில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். பாஜக கொள்கைக்கும் விஜய் கொள்கைக்கும் நேர் எதிர். அதனால் அண்ணாமலையுடைய ரசிகர்கள் விஜய் ரசிகர்களாக கடந்த காலங்கள் இருக்க வாய்ப்பே இல்லை. இரண்டாவது, திரைப்படங்களில் நிறைய விமர்சனம் வைக்கக்கூடிய அளவுக்கு கருத்துக்களை வச்சிருக்காரு. அன்னைக்கு ஆண்டு அதிமுகவும் பாஜகவையும் மறைமுகமாக தன் திரைப்படத்தில் சாடி இருக்கின்றாரு. அதனால விஜய்க்கு எதிராக பாஜகவும் அதிமுகவும் நிறைய நடவடிக்கைகளும் போராட்டங்களையும் செஞ்சிருக்கிறது. விஜய் ரசிகர்களாக இருந்தாங்கன்னா விஜய் வாக்கு வங்கியில் இருக்கக்கூடியவங்க எப்படி அதிமுகவிலும் பாஜக இருப்பாங்க? கண்டிப்பாக அதிமுகவும் பாஜகவும் விஜய்க்கு எதிராக கட்சி தொடங்கத்துக்கு முன்பாக இருந்ததுனால நிச்சயமாக அதிமுகவிலும் சரி பாஜகவிலும் சரி விஜய் ரசிகர்கள் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் கடைசி வரைக்கும் கலாநிதி மாறன் தயாநிதி மாறனுடைய ப்ரொடக்ஷனில் நம்ம விஜய் அவர்கள் நடிச்சுக்கிட்டே இருந்ததுனால, திமுகவுக்கு நெருக்கமாக இருந்ததுனால, விஜய் அவருடைய படத்தை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாங்கி வெளியிட்டதுனால நிச்சயமாக இன்னைக்கு திமுகவுடைய ஆதரவாளர்கள் தான் விஜய் பக்கம் பிரிஞ்சு போயிருப்பாங்க. ஒட்டுமொத்தமாக விஜய் ரசிகர்கள் திமுகவில் தான் இருந்திருப்பாங்க. அதனால திமுகவுக்கு தான் பெரிய அடி. திமுக வாக்கு வங்கியை தான் இன்னைக்கு அவர் பாதியா பிரிச்சிருப்பார். ஆளுங்கட்சியா இருப்பதனால பெரிய பாதிப்புகள் தெரியாது. அதிகாரம் இருப்பதனால நாலு காசு சம்பாதிக்கலாம் என்பதற்காக இன்னைக்கு திமுகவை ஓஹோ ஆஹா என்று புகழலாம், அலைமோதும் கூட்டம் வரலாம் கையில் கொடுக்கின்ற காசுக்காக. ஆனால் தேர்தல்னு வருகின்ற போது நம்ம விஜய் அவர்கள் திமுகவுடன் பிரித்த கூட்டத்தை நம்ம பப்ளிக்காக பார்க்கலாம். ஏடா ஏற்கனவே திமுக பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையை என்னைக்கும் ஜெயிக்காது. இப்போ விஜய் அவர்கள் வேற பிரிச்சிடுறாரு. இந்த தேர்தலில் எங்கடா வெற்றி பெற போகுது? அவ்வளோ கூட்டணி பலம் இருந்தும் 2021 ஜெயிக்கல. இன்னைக்கு கூட்டணியை பொறுத்த வரைக்கும் திமுகவுடன் இருக்கக்கூடிய கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் அதிமுக போலாமா இல்லை விஜயுடன் போலாமா, சரியான தொகுதிகளையும் சரியான எண்ணிக்கையும் பிரித்து கொடுக்குமா திமுக அப்படின்ற சந்தேகம் இருப்பதனால திமுக கூட்டணி ஊசலாடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் கூட்டணி உடைந்தால் திமுக வெற்றி பெறுமா? அதனால எனக்கு தெரிந்து திமுகவுடைய கதையை தான் நம்ம விஜய் அவர்கள் முடிக்கிறாரு. ஆனால் கருத்து கணிப்புகள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்முடைய ஒன் இண்டியா அவங்களுடைய சமூக வலைத்தளத்தில் கருத்துக்களை கேட்டிருக்காங்க. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுனால யாருக்கு நல்லது அப்படின்னு கருத்து கேட்டிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பில் எவ்வளோ பேர் பங்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 14,698 பேர் பங்கெடுத்து கொண்டு இருக்கின்றார்கள் ஒன் இண்டியா சமூக வலைத்தளத்தில். இப்படி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தால் யாருக்கு நல்லது அப்படின்னு பார்க்கும்போது திமுகவுக்கு நல்லது என்று சொல்லிவிட்டு 28.5% பேர் வாக்களித்திருக்கின்றார்கள். அது மொத்த வாக்காளரில், அதாவது பங்கெடுத்தவங்களில் 4160 பேர் திமுக தான் நல்லதுப்பா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுனால அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன் கருத்து தெரிவிச்சிருக்காங்க கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை விஜய் அவர்கள் கவர்ந்து விடுவார். அதனால நிச்சயமாக திமுக தான் தன் எதிர்ப்பு வாக்குகள் பிரிவதனால வெற்றி பெறும். அதனால 28.5% திமுகவுக்கு நல்லது அப்படின்னு வாக்களிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சில பேர் கருத்து தெரிவிக்கின்றார்கள். திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் விஜய்க்கு போகுமா, அதிமுகவுக்கு போகுமா, பாஜகவுக்கு போகுமா? எனக்கு தெரிந்து திமுகவை யார் கடுமையாக எதிர்க்கின்றார்களோ அவங்க பக்கம்தான் திமுக எதிர்ப்பு வாக்குகள் போகும். கடுமையாக எதிர்க்காம திமுக கொள்கை மாதிரியே பேசிக்கிட்டு திமுக மத்திய அரசாங்கத்தை எதிர்த்தா விஜயும் எதிர்த்துக்கிட்டு, திமுக இருமொழி கொள்கை என்று சொல்லுகின்ற போது விஜயும் இருமொழி கொள்கை என்று சொல்லுகின்ற போது, திமுக மத்திய அரசாங்கத்தை பாசிசம் என்று சொல்லுகின்ற போது விஜய் அவர்களும் பாசிசம் என்று சொல்கின்ற போது, இது தேர்தலுக்கான எதிர்ப்பு அன்றி மக்கள் நலனுக்கான எதிர்ப்பு கிடையாது. மறைமுகமாக இன்னொரு வாரிசு திமுகவுக்கு நம்ம விஜய் தான். திமுகவிலிருந்து விஜய் அவர்கள் என்ன வேறுபட்டுட்டாரு? சும்மா அதிமுக வெற்றி பெற்று விடக்கூடாது, பாஜக வெற்றி பெற்று விடக்கூடாது, அதனால திமுக எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை கடந்த காலங்களில் கமலஹாசன் பிரிச்சாரு, இப்ப விஜய் பிரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக தன்னுடைய பி டீமை இறக்கிருக்குது அப்படின்ற எண்ணம் தான் உண்மையாகவே திமுக எதிர்க்கக்கூடிய உங்களுடைய மனநிலை இருக்கும். ஏன்னா தேர்தலுக்காக மட்டுமே எதிர்க்கக்கூடியவராகத்தான் நம்ம விஜய் இருக்கின்றார். ஆனால் அதிமுகவும் பாஜகவும் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா தீய சக்தி. அதுலேயும் பாஜக ஒருபடி மேலே போய் திமுக எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்ற அளவுக்கு அறிவிச்சிருக்குது. ஆனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை எங்களுடைய அரசியல் எதிரி மட்டும்தான் அறிவிச்சிருக்கார். பாஜகவை தான் கொள்கை எதிரியாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால பாஜக தான் திமுகவுடைய கொள்கை எதிரி என்று அறிவித்திருப்பதனால தொடர்ச்சியாக பாஜகவையே திமுக விமர்சனம் பண்றதுனால உண்மையான எதிரி அப்படின்னு பார்க்கும்போது திமுகவுக்கு பாஜக தான் இப்போது இருக்கின்ற நிலையில. அதனால திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் அதிமுக பாஜக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால உண்மையான திமுக எதிரி விஜய் இல்லை என்பது திமுக எதிர்ப்பாளர்களுக்கு தெரியும். அதனால எதிர்ப்பு வாக்குகள் பிரியும் என்று எதிர்பார்ப்பது தவறு. அதனால திமுக எதிராக இருக்கக்கூடிய அதிமுகவும் பாஜகவும் தான் திமுக எதிர்ப்பு வாக்குகளை அதிகமாக அறுவடை செய்யக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கும். ஏம்பா சீமான் கூட தான் திமுக பயங்கரமாக எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கின்ற கட்டமைப்பு மாதிரி பொருளாதார வலிமை மாதிரி நம்ம சீமான் அவர்களுக்கு இல்லை. அதனால் திமுக எதிர்ப்பு வாக்குகள் மூன்றா பிரிய வாய்ப்பு இருக்குது. 1 அதிமுக, 2 பாஜக, 3 விஜய், 4 சீமான். கடைசி இடத்துல தான் சீமான் இருப்பார். அதனால் அதிமுக வாக்குகள் பெரும்பான்மையாக அப்படியே போய் விஜய்க்கு தான் விழும் அப்படின்னு எதிர்பார்ப்பது தவறு. சரி, விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தா அடுத்தது யாருக்கு நல்லது அப்படின்னு பார்க்கும்போது அது அதிமுகவுக்கு தான் நல்லதான்.
அதிமுகவுக்கு நல்லது என்று எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 14.5% பேர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுனால அதிமுகவுக்கு தான் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ பேர் வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 2131 பேர் அதிமுகவுக்கு நல்லது விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாஜகவுக்கு 10.35% பேர் வந்து நம்ம விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுனால பாஜகவுக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கான வாக்கு பொறுத்த வரைக்கும் 1150 வாக்குகள் பாஜகவுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. ஒன் இண்டியா இணையதளத்தை ஃபாலோ பண்ணுறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா திமுக ஆதரவாளர்கள். அவங்க யாருக்கு ஆதரவு யாருக்கு நல்லதுன்னு ஓட்டளிப்பாங்க? திமுக நல்லதுன்னு தான் ஓட்டளிப்பாங்க. ஆனால் ஆக்சுவலாக கிரவுண்டில் திமுகவுடைய ஆதரவு வாக்குகளையும் எதிர்ப்பு வாக்குகளையும் நம்ம விஜய் அவர்கள் தான் அறுவடை செய்கின்றார். திமுகவுடைய பலத்தை குறைச்சதே வந்து நம்ம விஜய் அவர்கள் தான். அதனால ஒன் இண்டியாவில் வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு திமுக ஆதரவாளர்கள் அளித்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு. அது மட்டும் கிடையாது, விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுனால யாருக்கும் நல்லதில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு 48.25% பேர் போட்டிருக்காங்கப்பா. கிட்டத்தட்ட பாதி சதவீதம் பேர் விஜய்னால யாருக்கும் பாதிப்பில்லை, யாருக்கும் நல்லதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால ஒன் இண்டியா என்ன முடிவுக்கு வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்கள் கட்சியை தொடங்கியிருக்க தேவையில்லை, விஜயால யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, யாருக்கும் எந்த நல்லதும் இல்லை, அதனால விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்க வேண்டியது கிடையாது, அவர் வந்ததுனால யாருக்கும் எந்த தாக்கமும் இல்லையே அப்படின்னு ஒன் இண்டியா கருத்தை முடித்திருக்கிறது. இன்னைக்கு ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுனால திமுகவுக்கு பின்னாடி கிடையாதுப்பா, அதுக்கு நல்லதுதான் அப்படின்னு உளவியல் ரீதியாக கருத்தியலை உருவாக்குறாங்க. ஆனா விஜயால் நமக்கு பெரிய பாதிப்பு என்பது திமுகவுக்கு நல்லா தெரியும். எப்படி விஜய் அவர்கள் கூட்டணிக்கு ரெடியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். திமுக கிட்ட இருந்து கூட்டணி கட்சிகளை அவர் உருவலாம், இல்லையா அதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாம். ஆனா சீமான் யாருடன் கூட்டணி இல்லை என்று சொன்னதால சீமானுடன் நம்ம விஜய் அவர்கள் போக போறதில்லை. ஒருவேளை அதிமுகவுடன் கூட்டணி போட்டார்னா திமுகவுக்கு பெரிய பிரஷரு, தோல்வி நிச்சயம் அப்படின்னு எழுதி கொடுக்கலாம். அதே மாதிரி அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தா கூட நிச்சயமா திமுகவுக்கு பெரிய இழப்பு. ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஒரு புள்ளியில குவியும். பாஜகவும் திமுகவை கடுமையா எதிர்க்குது, அதிமுகவும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கடுமையா எதிர்க்குது. அதனால திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஒரு புள்ளியில குவியும். அதனால திமுகவுக்கு பெரிய பாதிப்பு. அதனால அதிமுக பாஜகவும் நிச்சயமாக ஒரே கூட்டணியில் வருவதற்கு திமுக விரும்பாது. அதற்காக பின்னணியிலிருந்து அதிமுகவும் பாஜகவும் பிரிச்சு வைக்கவே வேலை பார்க்கும். ஊடகத்தில் இருக்கிறவங்க இனிமே களத்தில் இறங்கிக்கிட்டு அதிமுக வந்து பாஜகவுடன் கூட்டணி வச்சா பாஜக அதிமுக அழிச்சிடும், நீங்க பாஜக கூட்டணி வச்சீங்கன்னா அதிமுகவுடைய அழிவு காலம் தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவையும் பாஜகவும் பிரிச்சே வச்சிருப்பாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக மண்ண கவனம் மாதிரி எப்படி 40க்கு 40 வெற்றி பெற்றார்களோ அதே மாதிரியான ஒரு வெற்றியை நிச்சயமாக இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக ஜெயிக்கும். அதனால பாஜக அதிமுக ஒன்றிணைவது திமுகவுக்கு சாவு மணி அடிக்கும்.
ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக சேராமல் பார்த்துக்கிறது ஒன்று. இரண்டாவது, திமுக செய்கின்ற தவறுகள் மக்களிடையே போய் சேராமல் இந்த தவறுக்கெல்லாம் காரணம் மத்திய அரசாங்கம் தான், நாங்கள் திட்டங்களை நிறைவேற்றாததுக்கு நிதி கொடுக்காத பாஜக வஞ்சக எண்ணம் தான் அப்படின்னு தமிழகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விதமான தவறுகளுக்கு பாஜக அடையாளம் காட்டுறது. அது மட்டும் இல்லை, திமுக சின்னதாக ஒரு வேலை செஞ்சால் அதை டிவியில் பெருசாக விளம்பரப்படுத்தும். இப்படி பெரிய விளம்பரத்தின் மூலமாக மக்கள் மனங்களில் இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக மிகப்பெரிய வியூகம்லாம் வகுக்குது. இப்படி 1008 வியூகங்கள் வகுத்தாலும் அதை தாண்டி மக்களுக்கு நல்லது செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிம்பத்தை உருவாக்கினாலும், ஊடகம் ஒட்டுமொத்தமாக திமுக தவறை மறைத்தாலும், எல்லா தவறுக்கும் பாஜக என்று அடையாளம் காட்டினாலும், விஜய் அவர்கள் தன்னுடைய வாக்குகளை பிரிப்பதனால திமுக எதிர்ப்பு வாக்குகள் பாஜக அதிமுகவுக்கு நேரடியாக செல்வதனால விஜய்க்கு செல்லாததுனால என்னடா இது 2026 தேர்தலில் நம்ம விஜய் அவர்களால் வீழ்ந்து விடுவோம் போல இருக்குது, விஜய் அவர்கள் வந்தாருன்னா நாம் எப்படியாவது எதிர்ப்பு வாக்குகள் பிரிக்கின்ற போது வெற்றி பெறும் என்று நினைக்கின்ற போது வருகின்ற கருத்து கணிப்பெல்லாம் நமக்கு ஆப்பாவே மாறுதே, நாம் என்ன பண்ணுறது, இந்த விஜய் நம்ம வாக்குகளையே பிரிச்சுட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிவிட்டு விஜய் இப்போ ஆதரிப்பதா அல்லது எதிர்ப்பதா என்னன்னு தெரியாமல் விஜயை எதிர்த்து கருத்து தெரிவிக்காமல் கடந்து போய் கொண்டு இருக்கிறது திமுக. ஸோ எவ்வளவோ ஊடகத்தின் மூலமாக திமுக தூக்கி நிறுத்தலாம் என்று நினைச்ச திமுகவுக்கு விஜய் வருகையினால ஆப்பாக மாறி இருக்கிறது. ஸோ அதனால தான் விரக்தி. என்னென்னவோ செஞ்சோம், ஆனால் விஜயால் விழுறமே அப்படின்றதா திமுக எண்ணமாக இருக்குது. சரி, விஜய் அவருடைய வருகையினால உண்மையாகவே திமுக தான் நல்லதா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் நான் சொன்ன டேட்டாலாம் வச்சு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் சங்கூதுறார் விஜய். என்ன உண்மைதானுங்களே? நன்றி.